Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சொத்தவிளை. இது வந்து பீச்சு சைடு வர ஒரு லேண்டு தாங்க நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இது வந்து ஒரு பன்னிரெண்டு சென்ட் லேண்டு தாங்க சேல்ஸ் பண்ண வந்திருக்குது. நீங்கள் கெஸ்ட் ஹவுஸ் கட்டுறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த லேண்டு பார்க்கலாம். பீச் சைடு ரொம்ப அருமையான இடம், நல்ல லொக்கேஷன். அந்த இடம் வந்து ரெண்டு சைடு பாதை வசதியோடு அமைஞ்சிருக்குது. இருபது அடி பாதை கிட்ட வந்துருங்க. நீங்கள் மொத்தமாக பன்னிரெண்டு சென்டும் வாங்கிக்கலாம், இல்லை பிரித்து கூட உங்களுக்கு வாங்கிக்கணும்னா வாங்கிக்கலாம். இந்த லேண்டில் வந்து ரெண்டு தென்னை மரம் இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபாய் ஓனர் கேட்குறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நல்ல ரேட்டுக்கு நாங்கள் பேசி முடிச்சு தரலாம். நீங்கள் பீச் சைடு வேற பன்னிரெண்டு சென்ட் இருக்குது. இது இல்லாமல் வந்து ஒரு ஆறு சென்ட் இருக்குது, நாற்பத்தி ஏழு சென்டே இருக்குது. இப்படி பீச்சு பக்கத்தில் நீங்கள் ரெசார்ட் கட்டுறதுக்கும் நல்ல லேண்டு பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.